உறங்கும் உள்ளுறங்கும் பிள்ளைகள். அது தமிழீழ தாயகம் விடுதலை பெற.
ஹாய், ஹலோ, வணக்கம். தமிழ் பேசும் தமிழ் நெஞ்சர்களுக்கு முன்னேற வணக்கம். நான் உங்கள் அருள்தாஸ், M R A Aruldas. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இலங்கையில யாழ்ப்பாணத்தில் கோப்பாய் துயிலும் இல்லத்துக்கு முன்னால் தான் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து நவம்பர் இருபத்தி ஏழு, அதாவது மாவீரர் நாள். தமிழ் மக்களுடைய உரிமைக்காக களத்தில் நின்று போராடி தங்களுடைய இன் உயிர்களை நீத்த அந்த மாவீரர்களுக்கான நினைவு நாளாகிய இன்று இந்த கோப்பாய் துயிலும் இல்லத்தில் வந்து இருக்குது. நான் உள்ளுக்கு போய் வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்போது தெரியல, வீடியோ எடுக்கிறதுக்கு அலோட் இல்லை இந்த வருஷம். ஓகே, நாங்கள் போய் என்னென்ன மாதிரிலாம் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டிக்கொள்றோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மண்ணில் உரமானீர்.
சாவை கொடுத்தேனும் தமிழ் வாழ்வு என நிமிர்ந்து பேசும்படியான புது வாழ்வின் புலர்வு தினம். புனிதர்களின் துயிலும் இல்லம் விழிசொரியும் உறவுகளால் விளங்கும். உள்ளுறங்கும் பிள்ளைகளின் வாய்கள் பேசுவது காதுகளும். பள்ளி கொள்வோர் எம்மை பார்ப்பதையும் விழியுணரும். நாமழுதால் சிரிப்பு மொழி நாட்டிசையும் எதிரொலிக்கும். தாயழுதால் அம்மா தளராதே எனுமொற்றை சொல்லே துயிலும் இல்ல சூழல்.
மனிதனே, காடும் கோடும் படையை வென்ற கடமை மனிதனே, அடிமையள்ளி வாழ்வாய்,
கொட்டும் மழையிலையும் வந்து தங்களுடைய உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காண்டி மக்கள் வந்து கொண்டே இருக்கணும்.
அந்த அழிவுமின்றி வாழ்வாய், வலிமையள்ளி வாழ்வாய், எந்த வலியுமின்றி வாழ்வாய். இந்த பாதைகள் மனிதனே, உலகமே பலத்தில்தான் மனிதனே.
பாசத்துக்குரிய தமிழ் தேச
.
பாசத்துக்குரிய தமிழ் ஆயிரம் ஆயிரம் மாவீரர்களை நினைவு கூறும் புனித நாள். பகை முடிக்க படை நடத்தி தாயக விடுதலை என்கின்ற ஒற்றை இலக்கிற்காக உறுதியின்றி உயிரை விலையாக கொடுத்து வீரத்தின் இலக்கணமான மாவீரர்கள் நம் நெஞ்ச முழுக்க நிறைகின்ற உணர்ச்சி நாள். ஏகாதிபத்திய தாழ்வுகளை நீக்க தங்களையே தந்த நம் குல சாமிகளான மாவீரர்களை இந்த கார்த்திகை மாதத்தில் நாம் நினைவில் கொண்டு எதிர்கால கொள்கை பாதைக்கு வழிகாட்டுகின்ற திரு விளக்குகளாக அவர்களை எண்ணி போற்றி வணங்குகின்ற பொன்னாள். கொட்டும் மழையிலும் எங்கள் குல சாமிகளுக்கு விளக்கேற்றி அஞ்சலிக்க வந்திருக்கிறோம். அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, தாங்கள் மலர் சூடி தாயக விடுதலை என்கின்ற மகோன்னதமான கனவுக்காக தன்னுயிர் தந்த புனிதர்களை போற்றி புகழும் புரட்சி நாள். தமிழீழம் என்கிற ஒப்பற்ற நோக்கத்திற்காய் உலகில் நிறைந்த புன்னகையோடு மரணத்தை முத்தமிட்ட மகத்தானவர்களின் நினைவு நாள். சாதாரண மனிதர்களாக
உங்களுக்கானது இந்த புல்வெளி, உங்களுக்கானது மேகமே, உங்களுக்கானது மழை முத்துக்கள், உங்களுக்கானது தேசமே, உங்களுக்கானது எங்கள் பூஜைகள். உங்களையும் வானம் முழுதும் கைகளில் வந்து சேரும் மாவீரர்கள் உறங்கும் கல்லறை விடுதலை மலர், விடுதலை மலர். அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததொரு கனவில் எண்ணத்திலே வளர்த்தோ கல்லறை வாழ்ந்திடும் வல்லவரே உம்மை கைதொழவம் துள்ளோம் கண்டிரப்பீரனே ஆரிரா. ஆயிரம் ஆயிரம் வேர்களை விதைத்தோம், கல்லறை வரிசைகள் நீள்கிறதே. அந்த வரிசையில் சொல் இந்த கார்த்திகை மாதம் நெருப்பு, கார்த்திகை மாதம் கருப்பு, இந்த கார்த்திகை மாதம் நெருப்பு. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் தெய்வீகம்.
அன்புள்ள அண்ணா ஒரு தங்கை குரல் கொடுக்க, அவள் அண்ணன் ஓர் நாள் தாய் மண்ணை காத்து மண்ணுக்குள் குடியிருக்க. எங்கே என் கணவன், எங்கே என் கணவன், ஒரு மனைவி கண் சிவக்க.
ஒரு மாதிரி நாங்கள் வெளியில் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மக்கள் போய்கொண்டு இருக்கிற மக்கள் அந்த இடத்துல சரியான நெரிசல், வீடியோ எடுக்கலாம் போயிட்டு அதான் வெளியில் வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்வோம்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் M R A Aruldas. Okay, bye bye.